திமுக கவுன்சிலரின் அதிகார திமிரால் பாதிக்கப்பட்ட கிராமம். உடனே களத்தில் இறங்கி சாதித்த தமிழக வெற்றி கழக தோழர்கள். சேலம் கிழக்கு மாவட்டத்தில் நரசிங்கபுரம் எம்ஜிஆர் நகரில் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக 40 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அவர்கள் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என பல வருடங்களாக போராடி வருகின்றனர். இருப்பினும் அவர்களுக்கு இதுவரை பட்டா வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு ஏன் இதுவரை பட்டா வழங்கப்படவில்லை என்று விசாரித்த போது அவர்கள் அனைவரும் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக கடந்த தேர்தலில் வாக்களித்துள்ளனர். அந்த ஒரு காரணத்திற்காகத்தான் அவர்களது வாழ்வியலின் அடிப்படை உரிமையை கூட ஒடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி பெண் திமுக கவுன்சிலர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி உயர் அதிகாரிகளை மிரட்டி பட்டா தரவிடாமல் செய்து வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. தலைவர் விஜய் அவர்களின் உத்தரவின் பேரில் அவர்களின் குறைகளை கேட்ட தமிழக வெற்றி கழக தோழர்கள் அவர்களுக்கு பட்டா கிடைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். உடனடியாக சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் என் வெங்கடேசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வழக்கறிஞர் அணியின் துணையோடு இந்த பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கில் கடந்த 14ஆம் தேதியன்று சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் இது சம்பந்தமாக மனுவானது கொடுக்கப்பட்டது. மனுவை பரிசீலனை செய்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஒரு வாரத்திற்குள் அனைத்து குடும்பங்களுக்கும் பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்று வாய்மொழியாக உறுதியளித்தார். இந்த தகவலை நரசிங்கபுரம் நகரம் வினோத்குமார் தலைமையிலான கழக தோழர்கள் மற்றும் தோழிகள் 40 குடும்பங்கள் வசிக்கும் ஒவ்வொருவரின் வீட்டிற்கும் நேரடியாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கட்சியின் சார்பாக மனுவானது அளிக்கப்பட்டுள்ளது. மனுவை விசாரித்த மாவட்ட ஆட்சியர் ஒரு வாரத்தில் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்திருக்கிறார் என்ற தகவலையும், என்றும் உங்களுடன் நிற்போம் எனவும், தேவைப்படும் பட்சத்தில் உங்களுக்கு தேவையான அனைத்து சட்ட போராட்டங்களும் செய்து கொடுக்கிறோம், தைரியமாக இருங்கள் என்று உறுதியளித்தனர். இந்த தகவலை அறிந்து அப்பகுதிக்கு அடுத்த நாள் சென்ற திமுக பெண் கவுன்சிலர் பொதுமக்களிடம் மிரட்டும் தோணியில் பேசியிருக்கிறார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது உண்மையில் நாம் ஜனநாயக நாட்டில்தான் வசிக்கிறோமா என்ற ஐயம் எழுகிறது.